இப்போ இந்த யோகா டே வந்ததுக்கு முதல் காரணம் யாரு தெரிஞ்சுக்கலாமா? நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான். யோகா டே வந்ததுக்கு காரணம் அவர் தான். அந்த வரலாறை நான் சொல்லட்டுமா? எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக கேட்கணும். பாரத பிரதமர் வெறும் பிரதமர் மட்டும் அல்ல, அவர் அற்புதமான ஒரு யோகி. கவனி, அவர் தினசரி யோகா பண்றார். நான்வெஜ் சாப்பிட்றதே கிடையாது, நான்வெஜ் சாப்பிட்றதே இல்லை. ரெண்டாவது, தினசரி அவர் யோகா பண்றார். அதே மாதிரி பாருங்க, ஒவ்வொரு நவராத்திரி அந்த 9 நாட்களுமே 3 வேளை சாப்பிட மாட்டார். 3 வேளையுமே சாப்பிட மாட்டார், விரதம் இருப்பார். கவனிங்க, இதுல தான் நம்ம யோகா டே உருவானது. கவனிங்க. அப்போ பொதுவாகவே இந்த அமெரிக்காக்காரவங்க யாரையுமே மதிக்க மாட்டாங்க, எல்லாரையும் மட்டம் தட்டிட்டே இருப்பாங்க. நம்ம பிரதமருடைய லைஃப் ஸ்டைலெலாம் பார்த்துட்டு, அவருடைய வளர்ச்சியெல்லாம் பார்த்துட்டு, அவருடைய அறிவு கூர்மையெல்லாம் பார்த்துட்டு அமெரிக்கா நாட்டுக்காரங்க நம்ம பிரதமரை அவங்க நாட்டுக்கு கூப்பிடுறாங்க, எங்கள் நாட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. பொதுவாக நம்ம மதிக்காதவங்க வீட்டுக்கு போனோம்னா நம்ம போய் எப்படி விருந்து சாப்பிடுவோமா? அவங்க கொடுக்கலாம் சாப்பிட்டுக்குவோமா? மதிக்கலன்னு தெரிஞ்சு போச்சு, நம்ம அவங்க வீட்டுக்கு வேற வழி இல்லாமல் போகிறோம், அவங்க வீட்டுக்கு போகிறோம். அப்போ அவங்க கொடுக்கலாம் சாப்பிடுவோமா? அதே தான் அவர் அமெரிக்காக்காரங்க நம்ம மோடியை கூப்பிடுறாங்க. அவர் நவராத்திரி நாட்களில் வர்றேன் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு. அங்கே போகிறாரு. 9 நாளுமே டெய்லி மீட்டிங்கு, அது இது எல்லா நிகழ்ச்சிகள் எல்லாம் அட்டன் பண்ணுறாரு. ஆனால் சாப்பிட்றதுக்கு மட்டும் அந்த ஏரியா பக்கமே போகிறதில்ல அவர். இப்போ என்னன்னா, அப்பத்தில் இருந்த பிரசிடென்ட்டு இவர் என்னது எல்லா நிகழ்ச்சியும் அட்டன் பண்ணுறாரு, சாப்பிட்ற நேரத்துக்கு மட்டும் ஆளை காணா. அப்போ அவங்களுக்கு டவுட் வந்துருச்சு, இவர் நிஜமாலுமே சாப்பிட்றாரா, ஏன் சாப்பிட்றதுக்கு மட்டும் வரதில்லைன்னு கூப்பிட்டு கேட்ட உடனே, இல்லைங்க, நான் வந்து நவராத்திரி நாட்களில் நான் வந்து 3 வேளையுமே சாப்பிட மாட்டேன், லேசாக சுடுதண்ணி லெமன் ஜூஸ் மட்டும்தான் நான் சாப்பிடுவேன். சாப்பிடாம இருக்க முடியுமா? எப்படி நாங்கள் 3 வேளை 4 வேளை சாப்பிட்றோம், எங்களாலே முடியலையே, நீங்கள் என்ன இதை நம்மளை விட ஜாஸ்தி பயங்கர பிஸியாக இருக்கிற வயசான ஒரு மாதிரி இருக்காங்க, இவ்வளவு வேலையை சுறுசுறுப்பாக செய்கிறீங்கன்னு அவங்க கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொன்னாராம, சாதாரண மனிதர்களால் முடியாது, ஒரு யோகா பண்ணக்கூடிய ஒரு யோகியினுடைய லைஃப் ஸ்டைலை யார் யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களால தான் இந்த மாதிரி வாழ முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காராமா. புரியுதா? அப்போ கவனிங்க, அப்போ அவங்க பார்த்து ஆச்சரியப்பட்டு நிஜமாலுமே ஒரு பொய் சொல்றாரா அப்படிங்கிறதுக்கு மறுபடியும் சில ஆளுங்க ஸ்லீப்பர் செல்ஸ்லாம் வச்சு நம்மால் சாப்பிட்றாரா, மோடியை சாப்பிட்றாரா, இல்லை சைடில் ஏதாவது அங்கங்கே செக் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க வச்ச ஆளுங்க எல்லாம் பார்த்துட்டு நிஜமாலுமே சாப்பிட்றது இல்லைங்கன்னு சொல்லிட்டாங்க. உடனே எங்களுக்கு இதை கற்றுக் கொடுங்க அப்படின்னு கேட்ட உடனே அப்பதான் கவனிங்க, அந்த ஐக்கிய நாடு சபைகள் கூட்டத்தில் மோடி அவர்கள் இதை பற்றி சொல்கிறாங்க. இந்த யோகா பற்றி பேசி கவனிங்க, பல நாடுகள் ஒன்று சேர்ந்து இதையே யோகா தினமாக நம்ம கொண்டாடணும், கொண்டாடினா எல்லாத்துக்கும் நாங்கள் இந்த யோகாவை கற்றுக் கொடுப்போம், எல்லாரும் இந்த யோகி வாழ்க்கையை வாழலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தீர்மானம் போட்டாங்க. டிசம்பர் 11ஆம் தேதி, புரிஞ்சா, 2014 அன்று யோகா தினம் கொண்டாட தொடங்கியாச்சு. இப்போ இது 11வது வருடம். இது எத்தனாவது வருடம்? ஆமா. அப்ப யோசிச்சு பாருங்க, கராத்தே எங்க தெரியுமா உருவாச்சு? தற்காப்பு கலையினுடைய தாய் யாரு தெரியுமா? தற்காப்பு கலை, கராத்தே, பாக்ஸிங், குங்ஃபு, டேக்வாண்டோன்னு சொல்றோம்ல, இந்த தற்காப்பு கலைகளுக்கெல்லாம் யார் தெரியுமா குரு? காஞ்சிபுரத்தை சேர்ந்த போதி தர்மர் தான் அத்தனை தற்காப்பு கலைகளுக்கும் தாய். ஆனா இந்த பக்கம் ஜப்பான்ல போய் இன்னைக்கு கராத்தே வந்துட்டு அவங்க சொன்னா தான், அவங்க கொடுத்த சர்டிபிகேட் தான் இன்னைக்கு செல்லுபடி ஆகுது. காரணம், நாம கவனக்குறைவா இருந்ததுனால. தமிழ்நாட்டை சேர்ந்த காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய இருந்த போதி தர்மர் உருவாக்கின கலை தான் இன்னைக்கு ஜப்பான்காரன் கொண்டாடுறான். இந்த பக்கம் சைனாக்காரன், பேர் தான் மாறி இருக்கும், புரியுதா? ஆனா அந்த மாதிரி எத்தனையோ கலைகள் போயிருச்சு. ஆனா அந்த யோகா நம்ம இந்தியாவில், குறிப்பா தமிழ்நாட்டில் தான் அதிகமான யோகிகள் இங்க இருக்கிறாங்க. யோகாவின் தந்தை யாரு? ஆமா, ஆமா. இங்க வந்து நாம நிறைய யோகிகள் இங்க இருக்கிறாங்க. ஸோ நீ யோகா மாஸ்டர் அப்படின்னாலே வெளிநாடுகளில் அவ்வளோ மரியாதை, அவ்வளோ மரியாதை. ஸோ அப்போ நாம இந்த யோகா டே எப்படி உருவானது அப்படிங்கிறத பற்றின ஒரு விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா இல்லையா? தினசரி இன்னைக்கு மட்டும் யோகா பண்ணா பத்தாது. நாம என்ன பண்ணோம்? டெய்லி யோகா பண்ணணும். சாப்பிடும்போது யோகா இருக்குது சொன்னா இல்லையா? தண்ணி குடிக்காம சாப்பிடுறது, உதட்ட மூடி சாப்பிடுறது, சமணங்கால் போட்டு சாப்பிடுறது.